கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் யோபு ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிட்டு. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா எல்லாரும் யோபுடைய யோபுவை பிசாசு பிசாசு பார்க்கும்போது யோபு கூட காரியங்களை சுற்றி ஒரு வேலி அடைக்கப்பட்டிருந்தது. அதுதான் கர்த்தர் வந்து பிசாசு கர்த்தர்ட்ட சொல்கிறான், நான் வந்து நான் அவன்கிட்ட போகும்போது அவன் அவனோட வேலி அடைக்கப்பட்டு பாதுகாப்பாக இருக்கான், அதனால் அவன் வந்து உம்மை துதிக்கிறான் அப்படிங்கிறதுல அந்த சொல்கிறாங்க. ஆனால் இதில் அதை கவனிக்க வேண்டியது என்னென்னா, யோபுடைய காரியத்தை யோபுக்கு அவன் உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் வேலி அடைத்திருந்தார். யோபுக்கு ஆடு மாடு, அவன் பிள்ளைகள், அவனோட காரியங்கள், யோபுக்குன்னு இதெல்லாம் உண்டோ அவனை சார்ந்திருக்க அவ்வளோத்தையுமே வேலி எடுத்து தேவன் காத்திருந்தார். அதனால இந்த பிசாசு தெரியல வரல. அடுத்து க அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வேலியை எடுக்கிறாரு, பிசாசா சோதிக்கப்பட்டு அப்போ மறுபடி ஆஸ்வதிக்கப்படுகிறார். அப்போது இந்த வேலையிலுமே நம்மளையும் கர்த்தர் வேலியடைத்து பாதுகாத்துக்கிறார். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு கண்ணால் மனுஷ கண்ணால் பார்க்கல, ஆனால் ஆவிக்குரிய கண்ணில் நம்மளையும் தேவன் வேலியெடுத்து பாதுகாத்துக்கிறார். அந்த வேலிக்குள்ள நம்ம இருக்கிறத வரை நமக்கு பாதுகாப்பு தான். அந்த வேலியை விட்டு நம்ம வெளியே போனாலும் பாதுகாப்பு கிடையாது, அந்த வேலியை கர்த்தர் எடுத்தாலும் பாதுகாப்பு கிடையாது. இந்த வேலையில் யாராவது ஒருத்தவங்களுடைய வந்து இந்த வேலையை விட்டு கர்த்தருடைய வெளியே இருந்தாலும் ஒரு விஷயம் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து அவருக்கு வேலையை கூட இருப்போம், அவருடைய மந்தையில் இருப்போம். தேவன் நம்முடைய வேலையை எடுத்திருந்தாருன்னா, அவர் வேலையை எடுக்காருன்னா நம்முடைய மீறுதல்கள் கர்த்தருக்கு பிரியம் இல்லாமல் போய் எங்கே போயிட்டு இருக்கும்போது கர்த்தர் வேலையை எடுக்கிறார். அப்படி எடுத்திருந்தா நமக்கு நம்ம வாழ்க்கையில் க வேலையை அடங்கி எடுக்கப்பட்டிருந்து பிசாசினால் போராட்டங்கள் போராடி ஏதாவது இருப்பீங்கன்னா கர்த்தர்ட்ட ஒரு விஷயம் அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக உங்கள் பாவத்தை மன்னிப்பார். மறுபடியும் உங்கள் வேலைகள் மறுபடியும் எடுத்து கட்டி கட்டி வைப்பார். உங்களுடைய எல்லா உங்கள் யோபுக்கும் உண்டான எல்லா வேலையும் எடுத்து காத்து தேவன் உங்களையும் சுற்றி வேலை எடுத்து காத்துக் கொள்வார். உங்களுடைய எல்லா காரியமும் வேலை எடுத்து காத்துக் கொள்வார். இந்த பூமியில் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை, ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை உங்களுக்கு தருவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். குடும்பத்தை எல்லாம் காத்துக்கொள்வார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.